சமாதானம் உண்டாவதாக. உலகளாவிய கிலாபத்தை உண்டாக்க வேண்டும் என்று பலர் இப்போ கிளம்பியிருக்காங்க. உலகளாவிய ஒற்றுமையை உருவாக்க வேண்டும் என்பது ஒரு ஆச்சரியமான விடயமாக இருக்கிறது. ஏன் என்று சொன்னால், சொந்த வீட்டிலே பிறந்த சகோதரர்கள் மத்தியில், சகோதரி மத்தியில் நம்ம ஒற்றுமை இல்லை, ஊரில் ஒற்றுமை இல்லை. நீதி நேர்மையாக அல்லாஹ்க்கு பயந்து இஸ்லாமிய வழிமுறையில் ஒரு வியாபாரத்தை ஆரம்பித்தா அந்த வியாபாரத்தை முடக்குவதற்காக, அதனால் நம்மளுக்கெல்லாம் திருடர்களுக்கெல்லாம் பாதிப்பு ஏற்படும் என்பதற்காக அவர் கடைக்கு யாரும் வரவிடாமல் பள்ளத்தை தோண்டி வைக்கிறது, பல இடையூறுகள் செய்கிறது, ஏகப்பட்ட இன்னல்களை கொடுத்து கடையை மூடிட்டு ஊரை விட்டு காலி பண்ண வைப்பது, இப்படி ஏகப்பட்ட வேலைகளை செய்து கொண்டு யார் தன் இனத்தை சேர்ந்தவரே தனக்கு ஒரு எதிரியாக இருக்க போகும்போது எப்படி கிலாபத்தை உண்டாக்க முடியும், எப்படி ஒற்றுமையை வர வைக்க முடியும்? இதெல்லாம் வாயால் வடை சுடுற வேலைங்க. கிலாபத் இன்ஷா அல்லாஹ் மஹதி அலைஹிஸ்ஸலாம் வரும் சமயத்தில் உண்டாகும்.